இப்ப இப்பெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க ஆக்ஸ்கிங் சீச்சி கிட்ட சொல்றாருங்க, சீச்சி கல்யாணத்துக்கு முன்னாடி நான் உனக்கு ஒரு சின்னதா ஒரு கிஃப்ட் மட்டும் கொடுக்கணும், அதை நான் உன்கிட்ட காட்டணும்னு ஆசைப்படுறேன், என் கூட வா அப்படிங்கிற மாதிரி கூட்டிட்டு போறாருங்க. இப்ப இங்க ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு கூட்டிக்கிட்டு போக அங்க ஆக்ஸ்கிங் ஏதோ ஒரு இதை தேடிக்கிட்டு இருக்காரு. அப்படியே தேடினவர் கையில ஒரு பெட்டியை ஒண்ணு எடுக்கிறாருங்க. அந்த பெட்டியை எடுத்து இங்க இருந்து நம்ம சீச்சி கிட்ட காட்ட அதுக்குள்ள அவங்க ஒரு வெட்டிங் ட்ரெஸ்ஸை காட்டுறாருங்க. இந்த ட்ரெஸ்ஸை பார்த்த உடனே நம்ம சீச்சிக்கு பயங்கரமான ஷாக்கு. இப்பதான் நம்ம ஆக்ஸ்கிங் சொல்றாரு, சீச்சி இது உங்க அம்மாவோட ட்ரெஸ், உங்க அம்மாவுக்கு அப்புறம் இதை நீ தான் போடணுங்கிறதுக்காக நான் ஆசையா அப்பையில இருந்து எடுத்து வச்சிருந்தேன், இனி இது உனக்கு தான் சேரணும் அப்படின்னு சொல்லி நம்ம சீச்சி கிட்ட கொடுக்க நம்ம சீச்சி அந்த ட்ரெஸ்ஸை வாங்கிக்கிட்டு எல்லாத்தையுமே மறந்துடுறாங்கங்க. இது எங்க அம்மா கூட இருக்கிற மாதிரியே எனக்கு ஃபீலா இருக்குன்னு சொல்லி அந்த ட்ரெஸ்ஸை அப்படியே அவங்க மேல போட்டு அதை அப்படியே கட்டி பிடிச்சிக்கிறாங்கங்க. இப்படியே இது பண்ணிக்கிட்டு இருக்க இப்ப நம்ம ஆக்ஸ்கிங் சொல்றாரு, சீச்சி இது அடுத்தது உனக்கு தான் சேர வேண்டியது, இதுல நீ ரொம்பவே அழகா இருப்ப, அதனால வெட்டிங்காக இந்த ட்ரெஸ்ஸை தான் நீ போடணுங்கிற மாதிரி நம்ம ஆக்ஸ்கிங் சொல்றாருங்க. அது மட்டும் கிடையாது,